எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான பள்ளு என்னும் இலக்கிய வகையை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளு சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. இது மருத நில இலக்கியமாகும். பள்ளு இலக்கியங்கள் வேளாண்மை குடிகளான பள்ளர்களின் வாழ்க்கை பற்றியவை. உழவு தொழிலுக்கு சிறந்த இடம் மருதம். இது பயிர் தொழில் செய்வதற்கு தக்கவாறு தண்ணீர் தங்கும் பள்ளமான இடங்களை உடையது. பள்ளங்கள் நிறைந்த இடத்தில் வேலை செய்வோரை பள்ளர் என்று குறிப்பிட்டனர். பள்ளர்கள் பாடும் பாடலை பள்ளு என்று கூறுவர். விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் காலத்தில் இயற்றப்பட்ட பள்ளு இலக்கியங்களில் இருந்து பள்ளர்களின் வாழ்க்கை நிலையை மட்டுமன்றி அக்கால பொதுவான நாட்டு நிலைமைகளையும் பண்பாட்டு தகவல்களையும் கூட பெற்றுக்கொள்ள முடிகின்றது. பள்ளு என்ற இலக்கிய வகைக்கு பள்ளு நாடகம், பள்ளு மூவகை தமிழ், பள்ளேசல், பள்ளிசை என்ற பெயர்களும் காணப்படுகின்றன. பள்ளு என்ற இலக்கிய வகை நடித்தற்கு உரியது, பாடுவதற்கு உரியது, இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழுக்கும் உரியது என்பது தெரிய வருகின்றது. விவசாய தொழில் செய்யும் உழவர்கள், உழத்தியர்கள் ஆகியோரின் ஏழ்மை வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிமையாக, இனிமையாக, சுவையாக கூறுவதே பள்ளு இலக்கியத்தின் நோக்கமாகும். இது கோலாட்டமாக பாடப்படும் என்கிறார் டி கே சி. பள்ளு இலக்கியத்தை உழத்திப்பாட்டு என கூறியவர் வீரமாமுனிவர். பள் என்பது பள்ளமான நன்செய் நிலங்களையும் அங்கு செய்யப்படும் உழவினையும் குறிக்கும். தொல்காப்பியர் குறிப்பிடும் எட்டு வகை பிரிவில் ஒன்றான புலன் என்னும் இலக்கியம் பள்ளு ஆகும். சந்த நயம் மிக்கது இந்நூல் வகை. நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பது பழமொழி. அதாவது எண்ணிக்கையில் அடங்காத பள்ளு இலக்கியங்கள் இருக்கின்றன என்பதை இந்த பழமொழி உணர்த்துகின்றது. முதல் பள்ளு நூல் முக்கூடற்பள்ளு ஆகும். இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. திருநெல்வேலிக்கு சிறிது வடகிழக்கில் தண்பொருணை, சிற்றாறு, கோதண்டராம ஆறு ஆகிய மூன்று ஆறுகளும் கலக்கும் இடத்திற்கு வடக்கே உள்ள சிற்றூர் முக்கூடல். அங்குள்ள இறைவனாகிய அழகர் மீது பாடப்பட்டது இந்நூல். சைவ வைணவங்களை ஒருங்கிணைக்கும் லட்சியம் கொண்டது இந்நூல், அதாவது இந்த முக்கூடற்பள்ளு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.